வணக்கம். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹாங்காங்கில் வாழ்கிற தமிழர்கள், நீங்கள் ஹாங்காங்கில் வாழ்கிற தமிழராக இருக்கலாம். உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், உங்களை மாதிரியே வந்து ஹாங்காங்கில் வாழ்கிற தமிழர்களோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தால், ஏன்னா தனியாக பண்ணுறதை விட ஒன்று சேர்ந்து பண்ணும்போது ஒரு பலமும் அதிகமாக இருக்கும், ஸ்பீடும் அதிகமாக இருக்கும், ரீச்சும் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருந்தால் இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா ஹாங்காங் தமிழர் வணிகக் குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. மேலும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களை மாதிரி மைண்ட் செட் இருக்கக்கூடிய தமிழர்கள், ஹாங்காங்கில் வாழ்கிற தமிழர்கள் யாராவது ஒருத்தங்க, மேபி பல பேர் உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஹாங்காங்கில் வாழ்கிற தமிழர்களோடு சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் ஃபர்தராக வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி ஒருங்கிணைந்து ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பிஸ்னஸ் வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தனியாக பண்ணுறத விட ஈஸியாக பண்ணும்போது ஒரு ஸ்பீடு அதிகமாக இருக்கும், க்ரோத்து அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ஆரம்பிச்சுக்கலாம் அந்த குரூப் வழியாக. மேலும் பார்த்திங்கன்னா இந்த குரூப்பில் வந்து நாங்கள் ரெகுலராக வந்து அதிக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களை நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். அதிக லாபம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணும்போது அதில் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருக்கோ, எந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். இந்த குரூப் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடியவங்களோட சேர்ந்து கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும். தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது ஒரு எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.